பாருங்கள், மழை பெய்யுது. மழை பெய்யுனா நம்ம ஏதாவது சூடாக சாப்பிட்லான்னு தோணும். அதனால் நமக்கு இன்றைக்கி என்ன பண்ணலாம்னு யோசிச்சோம்னா டக்குன்னு வீட்டில் மிளகா இருந்துச்சு. இந்த மிளகா வாங்கி பழுத்தே போச்சு பாருங்கள். பாருங்கள், மிளகா பழுத்தே போச்சு. இது வாங்கி எப்படி இருந்தாலும் ஒரு பத்து நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். இது செய்யறதுக்கு நேரம் இல்லை. அதனால் வந்து இப்போ வந்து நேரம் கிடச்சனால இதை வச்சு நம்ம வந்து மிளகா வச்சு போட்டு சாப்பிட போகிறோம். என்னடா அது இப்படி போடலாம்னு நினைக்காதீங்க. வீட்டில் இப்போதைக்கு இதாக இருக்குது. இதை வச்சு இப்போ மிளகா வச்சு போட்டு நம்ம சாப்பிட்லாம். அரை கிலோ கடலை மாவு எடுத்துக்கிறோம். கடலை மாவு சாதா இருக்குது, ஸ்பெஷல் இருக்குது. இது ஸ்பெஷலுங்கும் போது நம்ம ஸ்வீட்டு காரம் பண்ணுறதுக்காக வச்சுருக்க கடலை மாவு. அந்த மாதிரி கடலை மாவு வாங்கிட்டா தான் நல்லாயிருக்கும். இந்த அரை கிலோ கடலை மாவை ஒரு பேசனில் போட்டுக்கலாம். இது தேவையான உப்பு போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு, சாம்பார் தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு. சாம்பார் தூள் எதுக்கு பண்ணாலும் சாம்பார் தூள் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக சாம்பார் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். செரிமானம் ஆகும் நல்லா பெருங்காயத்தூள் போட்டோம்னா. கொஞ்சமாக சமையல் சோடா. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த மாவு வந்து இப்போ வந்து இப்படி கலந்துக்கிட்டோம்னா நல்லா உப்பு மிளகாத்தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிரும். இதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி மாவு வந்து பச்சி பார்த்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை வந்து நம்ம பச்சை மாவு பார்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரே தண்ணி ஊற்றிங்கன்னா ரொம்ப இது கட்டியாயிரும், கலர முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. அப்போ தான் கட்டி. பாருங்கள், நம்ம மாவு வந்து நல்லா கரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். இப்படி மாவு வந்து நல்லா அடியில் வச்சு நல்லா தேய்க்கும் போது அந்த கட்டிலாம் ஒரு கட்டி கூட இல்லாமல் நல்லா கரைஞ்சிரும். இப்படி நல்லா அடியில் வச்சு நல்லா பேசணும் நல்லா. பாருங்கள், இதை பச்சி மிளகா வாங்கி ரொம்ப நாளாச்சு. நம்ம செய்யறதுக்கு நேரம் இல்லை. இருந்தாலும் வாங்கி ஒரு பத்து நாளுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்காக நம்ம இப்போ ரெண்டாக வெட்டி போகிறோம்னா இப்போ ரெண்டாக வெட்டி போட்டோம்னா பச்சி நிறைய வரும். நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வெட்டி வச்சுருக்க பழுத்த பச்சை மிளகாவை நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவில் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி அரைச்சி வச்சோம்னா நம்ம பச்சி கொஞ்சம் நிறையா வரும். அதனால நம்ம ரெண்டாக வெட்டி போடுறோம். பாருங்கள், எல்லாம் நல்லா காய விட்டு போடுங்க. அப்போ நல்லா வரும் பாருங்கள். இது மாதிரி நம்மள்ட்ட இருக்க பச்சி பழுத்த பச்சி மிளகாலாம் பாருங்கள். நம்மளோட பச்சி பாருங்கள், அப்படியே புசு புசுன்னு வருது பாருங்கள். நல்லா எண்ணெய் காய விட்டு போட்டால் தான் பச்சி நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், நம்ம பச்சியை போட்டோம். இப்போ பாருங்கள், கிண்டி விடலாம். கிண்டி விட்டால் ரெண்டு பேருக்கும் நல்லா வேகும். நம்மளோட பழுத்த மிளகா வச்சு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட மிளகா பச்சிலாம் நல்லா பொன்னிறம் வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்மளோட மிளகா பச்சி எடுத்துருவோம். எடுத்துட்டு நம்ம ஃபோன் பண்ணி ஒருத்தர் கூப்பிட்டான் சாப்பிட்றதுக்கு ஃப்ரெண்டை. அவர் வந்து இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க போகிறாரு எப்போ இருக்கு. சூடான மிளகா பச்சி ரெடி, சாப்பிட்லாம்.